தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் ஒரே ஒரு சொல்லால் உலகம் முழுவதும் வியக்க வைக்கும் தலம் ஒன்று உண்டெனில் அது சிதம்பரம் நடராஜர் திருக்கோவில். 1000 ஆண்டுகளைக் கடந்த இந்த திருத்தலம், அதன் கட்டிடக்கலை, அதன் தத்துவ ஆழம், அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றாக கலக்கும் ஒரு அதிசய பூமி. ஆனால் இந்த எல்லா அதிசயங்களுக்கும் மேலாக ஒரு ரகசியம் இருக்கிறது. அதுவே சிதம்பர ரகசியம். அது என்ன? ஏன் அது ரகசியம்? உண்மையில் அங்கே என்ன இருக்கிறது? இப்போது அந்த நிஜத்தை பார்க்கலாம். சிதம்பரம் பஞ்சபூதங்களில் ஆகாய தத்துவத்தை பிரதிபலிக்கும் தலம். பூமி காஞ்சி, நீர் திருவானைக்கா, தீ திருவண்ணாமலை, காற்று ஸ்ரீ காளகஸ்தி. ஆனால் ஆகாயம் சிதம்பரம். இங்கே இறைவன் உருவமாகவும் அருவமாகவும் இரண்டையும் இணைத்த அருவுருவ திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். கண்களுக்குத் தெரியும் ரூபம், மனதிற்கு மட்டும் புரியும் உண்மை, இரண்டையும் ஒரு சேர உணர வேண்டிய தலம் இதுதான். சிதம்பரத்தில் நடராஜர் ஆடும் நடனம் ஆனந்த தாண்டவம். அந்த ஒரு நடனத்தில் படைப்பு, பாதுகாப்பு, அழிவு, மாயை மற்றும் அருள், இந்த 5 தொழில்களையும் ஒரே வடிவில் காட்டும் காஸ்மிக் டான்ஸ். இது வெறும் நடனமல்ல, இது பிரபஞ்சத்தின் இயக்கம். சிதம்பர கோவில் ஒரு கோவில் மட்டுமல்ல, அது மனித உடலின் ஆன்மீக வடிவம். 9 நுழைவாயில்கள், மனித உடலின் 9 வாயில்கள், 21,600 தங்கத்தகடுகள், ஒரு மனிதன் நாள்தோறும் எடுக்கும் 21,600 சுவாசங்கள், 72,000 தங்க ஆணிகள், மனித உடலில் ஓடும் 72,000 நாடிகள். இதெல்லாம் ஒரு விபத்தல்ல, இது திட்டமிட்ட ஞானம். இப்போது அந்த ரகசியம் இருக்கும் இடத்திற்கு வரலாம். நடராஜர் சன்னதியின் வலப்புறம் உள்ள ஒரு சிறிய வாயில். அங்கே எந்த சிலையும் இல்லை, எந்த உருவமும் இல்லை, ஒரு நீலத் திரை மட்டும். திரை விலக்கப்படுகிறது, கற்பூர ஆராத்தி காட்டப்படுகிறது. அப்போது தெரிகிறது தங்க வில்வமாலை, அதற்குள் வெற்றிடம். அந்த வெற்றிடமே சிதம்பர ரகசியம். அது சொல்லும் உண்மை என்ன? நீ சேர்த்த சொத்து, நீ கட்டிய பெயர், நீ பிடித்த உறவுகள் எல்லாமே ஒரு நாள் மறையும். ஆனால் எல்லாவற்றிற்கும் அடிப்படையான ஆகாயம் மட்டும் நிலைத்திருக்கும். இதையே சைவ சித்தாந்தம் சிதம்பர ரகசியம் என்று போற்றுகிறது. இந்த உண்மையை மனதார உணர்ந்து தரிசித்தால் பிறவியின் பயன் கிடைக்கும் என்பது தொன்மையான நம்பிக்கை.